Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதாகியிருந்த இளைஞன் பிணையில் செல்ல அனுமதி. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் சிக்கினர், அமைச்சர் பகிரங்கம். சுவரொட்டிகளை அகற்ற சுமார் இரண்டாயிரம் போலீசார், அதிகரிக்கும் முறைப்பாடுகள். மோடியின் இலங்கை விஜயம், சினம் வெளியிட்ட சரத் வீரசேகர. சட்டவிரோத வாகன இறக்குமதி விவகாரத்தில் சிக்கிய யோசித. சிஐடியிலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. யாழில் அரசு அதிகாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்ட சீவல் தொழிலாளி. சிஐடியிலிருந்து வெளியேறிய நாமல் ராஜபக்ஷ. கொழும்பு உட்பட ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலுக்கு இடைக்கால தடை. தொடர்வன விரிவான செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதாகியிருந்த இளைஞன் டுஸ்டி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள வணிக வளாகத்தில் ஸ்டிக்கர் ஒன்றினை ஒட்டியமைக்காக இளைஞன் டுஸ்டி கைது செய்யப்பட்டிருந்தார். ஸ்லேவ் ஐலண்ட் போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள வணிக வளாகத்தில் ஒரு பகுதியில் காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இளைஞன் டுஸ்டி ஸ்டிக்கர்களை ஒட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த ஸ்டிக்கர்களை படமெடுத்து போலீசாருக்கு அனுப்பிய நபரொருவர் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போலீசார் யார் அந்த ஸ்டிக்கர்களை ஒட்டிய நபர் என்பதை கண்டுபிடித்துள்ளதுடன் இருபத்தி இரண்டாம் திகதி காலை அந்த இளைஞர் அலுவலகத்திற்கு வரும் வேளை அங்கு காத்திருந்து கைது செய்தனர். அந்த இளைஞர் கைது செய்யப்பட்ட வேளை அரச புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்களும் அங்கு காணப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேலதிக விசாரணைகளை தொடர்ந்தும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இதற்கு பல சிவில் தரப்பிலிருந்தும் அரசியல்வாதிகளிடமிருந்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்ததுடன் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இது தவிர இந்த இளைஞன் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகளும் வெளிவருகின்றன. இந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்ட இளைஞன் டுஸ்டி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். கண்டியில் மல்வத்தாஸ்கிரி மகாநாயக்க தேரரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுவின் குற்றச் செயல்கள் மற்றும் ஆங்காங்கே இடம்பெறும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் என்பன நாட்டில் வெகு காலமாக இடம்பெறும் நிகழ்வுகளாக காணப்படுகின்றன. நாம் இவ்வாறான குற்றச் செயல்களை ஒருபோதும் நியாயப்படுத்த விரும்பவில்லை.
அவ்வாறே போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களை இந்நாட்டில் ஸ்தாபிப்பதற்கு பல அரசியல் தலைமைகள் முயற்சித்து வருகின்றன. இது யாரும் அறியாத ரகசியம் அல்ல. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்று சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள ஐநூறு காவல்துறை விசேட அதிரடி பிரிவு கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களை மேற்படி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்கள் தொடர்பான சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக சுமார் இரண்டாயிரம் பணியாளர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு நியமிக்கப்பட்ட போலீசார் மே மாதம் எட்டாம் தேதி வரை பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு பிரதான போலீஸ் நிலையத்திற்கும் நான்கு பணியாளர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மூன்று பேர் சிறிய நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் உள்ள அறுநூற்றி ஏழு போலீஸ் நிலையங்களில் அறுநூற்றி ஐந்து போலீஸ் நிலையங்களுக்கு பணியாளர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒரு தலைபட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போதைய அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பாளர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இது போன்ற உணர்ச்சி பூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பே முக்கியம். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே எமக்கு ஆதரவாக செயற்பட்டன. ஆனால் இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாடோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும். எனவே இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான ஜோசித ராஜபக்ஷ மற்றும் மூன்று பேரின் பெயர்களில் நான்கு சொகுசு பி எம் டபிள்யூ கார்கள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கோபா குழுவில் தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்கள் தற்காலிகமாக வரியில்லாமல் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்த நான்கு சொகுசு கார்களும் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் முதலாம் திகதி முதல் செப்டம்பர் பதினைந்தாம் திகதி வரை ஜோசித சானுக உபேந்திர, அயந்தி பண்டாரநாயக்க ஆகியோரின் பெயர்கள் மற்றும் முகவரிகளுக்கு இந்த கார்கள் வரியில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நாட்டிற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் தற்போது ஆடம்பர வாகன வரி விலக்கு வரம்பு ஆறு மில்லியனிலிருந்து பன்னிரண்டு மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அரசாங்கம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமானத்தை இழந்துள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மற்றும் தனிநபர்கள் குறித்து நடாத்தப்படும் விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதேவேளை இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்ற விசாரணை பிரிவால் அண்மையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த பணம் பெறப்பட்டது தொடர்பான இருபத்தி இரண்டு கோப்புகள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த கோப்புகள் தொடர்பாக இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகைகளில் நூறு மில்லியன் ரூபாவுக்கு மேல் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக மைத்திரிபால சிறிசேன சிஐடியில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி நித்தியவெட்டி பகுதியில் பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியதால் சீவல் தொழிலாளி ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான சீவல் தொழிலாளி நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் கள்ளிறக்குவதற்காக எனது பகுதிக்கு சென்றிருந்தேன். திடீரென அங்கு சிவில் உடையில் வந்த பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் நேரம் கடந்துவிட்டதாக கூறி மிரட்டினார்கள். ஆனால் அப்போது நேரம் ஐந்து நாற்பதாக இருந்தது. அவர்கள் தடுத்து வைத்து என்னை மறித்து ஆறு மணி வரை வைத்திருந்து வழக்கு பதிவு செய்து கையொப்பம் வாங்கினார்கள். அதன் பின்பு மதுபான சாலைக்கு செல்லுமாறும் அங்கு அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறினார்கள். அங்கு சென்றது மதுவரி திணைக்கள அதிகாரிகள் என்னுடைய முகம், வயிறு, கால் பகுதிகளில் மிக மோசமாக தாக்கினர்.
என்னால் வலி தாங்க முடியவில்லை. ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்பதற்கு வாயில் மோசமாக தாக்கினார்கள். எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் என்னை விழுத்தி காலால் மிதித்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அங்கிருந்து வெளியேறியுள்ளார். சமீபத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்ட தனது பாட்டி டெய்சி ஆட்சி என்று அழைக்கப்படும் டெய்சி ஃபாரஸ்ட் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது என்பது தற்போது ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஆகியோருக்கு குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களை பிணையில் விடுவிக்க கடந்த நான்காம் தேதி கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி சபைகளின் தேர்தல் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தங்கள் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்த ரிட் மனுக்களை விசாரணைக்க அனுமதி குறித்த இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் மீதான ஆட்சேபனைகளை மே ஐந்தாம் தேதிக்கு முன் தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. அத்தோடு மனுதாரர் ஏதேனும் ஆட்சேபனைகளை மே ஏழாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதன் பின்பு மனு மீதான விசாரணை வரும் மே பதினாறாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த திகதி வரை இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தொடர்புடைய வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறி வேட்புமனுக்களை நிராகரிக்க தேர்தல் அதிகாரிகள் எடுத்த முடிவை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.